ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு விஜிபியில் இருக்கிற sea thru dinner தான் வந்திருக்கோம். ரொம்ப நாளாகவே நான் வந்து இந்த கேண்டில் லைட் டின்னர், அதுவும் வந்து மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லீட்டை கேட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கு வந்து பெஸ்ட்டான இடமா இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன இங்கே கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு உள்ளே போக போக உங்களுக்கு தெரியும். டின்னர் டைமிங் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்குள்ளேயே வந்துட்டு 7 மணி சாயங்காலம் 7 PMக்கு மேலே தான் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி போனால் உள்ள என்ட்ரிக்கு அலோட் கிடையாது. sea thru dinner பார்த்தீங்கன்னா இந்த விஜிபிக்கு நம்ம உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்லேருந்து இதே வழி தான் அதுக்குமே. அங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம போகணும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டெயின்ஸ்லாம் அழகாக வச்சிருந்துருக்காங்க. 10 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நான் விஜிபிக்கு வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி இந்த செட்டப் இல்லை, புதுசாக இதை வந்து ரெனோவேட் பண்ணி இந்த மாதிரி இந்த ஃபவுண்டைன் செட்டப்லாம் வச்சிருந்துருக்காங்க.
ஒரு பெரிய பெரிய அந்த காலத்து ஒரு கோவிலுக்குள்ள, ஒரு ஏன்ஷியன்ட் டெம்பிள்குள்ளே போகிற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். ஆக்சுவலாக டே டைமும் சூப்பராக இருக்கும். நைட் டைமில் நிறைய லைட்டிங்ஸ்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ரைட் பண்ண வரல, சாப்பிட வந்திருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம் விஜிபிக்கு.
உங்களுக்கு வந்து sea thru dinner இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேயும் நீங்கள் உட்காந்துக்கலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி நீங்கள் போக போக ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் பக்கத்தில் பீச் தான் இருக்குது, அங்கே வரைக்கும் போகலாம். பட் நம்ம வந்துட்டு கேண்டில் லைட், அதுவும் ஓப்பன் ஸ்பேஸ் அப்படின்றதுனால நம்ம வந்துட்டு இங்கே வந்துட்டோம். இதுதான் see through candle light dinner area. இங்கே வந்துட்டு 3 செக்மெண்ட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி மொத்தமாக சேர்த்து டைன் பண்ணணும்னா இந்த இடத்துல நீங்கள் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு மேலே வந்து அழகாக வந்து இந்த பேம்பூ ஸ்டிக்லாம் போட்டு ஒரு ரூஃப் மாதிரி கிரியேட் பண்ணி லைட்டிங் செட்டிங்கோட இங்கே வந்துட்டு நல்லாயிருக்கும். நியூலி மேரிட் கப்புள்ஸ், லவ்வர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஓப்பன் ஸ்பேஸ், ஸ்டார்ஸை பார்த்துட்டு நான் வந்துட்டு வானத்தை பார்த்துட்டு இந்த பக்கம் கடலை பார்த்த மாதிரி நான் உட்காரணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸாக எடுத்துக்கலாம். இது வந்து கப்புள்ஸ்க்கு வந்துட்டு ரொம்பவே சூட்டாக இருக்கும். உள்ள வந்து நம்ம எங்கனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கேண்டில் லைட் செட்டப்லாம் பண்ணி கொடுப்பாங்க. நைட் டைம்ல ஷூட்டிங் பண்ணுறாங்க இல்லையா, ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட், அதுக்கப்புறம் இந்த Couple ஃபோட்டோ ஷூட், நிறைய ஃபோட்டோ ஷூட் நடக்குது இல்லையா. ஸோ அதுக்கு எல்லாமே ஒரு ஏற்ற மாதிரியான இடம். உங்கள் பார்ட்னருக்கு நீங்கள் ப்ரைவேட்டாக கேண்டில் லைட் டின்னர் செட்டப் பண்ணி நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னா அதுக்குமே சூப்பராக அவங்க அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. Full moon candle light dinner, beach food festival, group celebration, private candle light dinner இப்படின்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்வீஸை சூஸ் பண்ணி உங்களுடைய பார்ட்னரை இங்கே அழகாக சர்ப்ரைஸ் பண்ணலாம். பிரைவேட் கேண்டில் லைட் டின்னரில் வந்து நம்ம VGP sea thru dinner தான் இப்போ இருக்கோம்.
இப்போ வந்துட்டு நம்ம ஃபுட்டு ஆர்டர் பண்ண ஒரு 15 மினிட்ஸ் இருந்ததுங்க. ஸோ நீங்கள் பீச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம அமைச்சிருந்தாங்க. ஸோ நம்ம ஃபுட்டு வரதுக்குள்ளே நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம் நைட் டைமில் பீச்சில். ஆக்சுவலாக வந்து லைட் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது இந்த பக்கம் பீச் சைடில். ஸோ அதனால நான் கடலில் இறங்கல, நைட் டைமில் கண்ணு சரியாக தெரில.
கேண்டில் லைட் சூப் காட்டுங்க, நல்லா இருக்கு. நல்லா க்ரீமியான ஒரு சூப். கட் சூப் நல்லா க்ரீமியாக நல்லா இருக்கு.
India put into bat 221 for 9 in reply Bangladesh.
Kanyakumari prawn தான். ஸோ டேஸ்ட் பண்ணலாம்.
ஓகே. இன்னொன்று பிரெட் ஐட்டம்ஸ் ஒன்று வரும், சிக்கன் ஸ்டார்ச் ஒன்று வரும். உங்களுக்கு ஸ்டார்டர்ஸ் வேறு.
ஆக்சுவலி
பேசாம நான் தனியாக போகிறேன்.
எனக்கு இது பிடிக்கல.
பார்க்குறீங்களா, இந்த கப்புளுக்கு வந்துட்டு பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி அவங்க வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே நம்ம ப்ரீயாக புக் பண்ணணும். நாங்கள் ஸ்டார்ட்டர் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபுட்டு மெயின் கோர்ஸ் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நம்மளுக்கு கொஞ்சம் ஃபன் பண்ணலாம். அதாவது ஃபுல் அண்ட் ஒரே இடத்துல உட்காந்து நம்ம சாப்பிடாம சாப்பிட்டு நம்ம நடக்கலாம், பீச்சுக்கு போகலாம். ஸோ அதனால வந்துட்டு சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடுச்சு. அந்த ஃபுல்லாக வயிறு முட்டை சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை.
எனக்கு பின்னாடி பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஃபேண்டசியாக இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் இருக்கும். அது வந்து நியூலி மேரிட்னா நிறைய கனவுகள் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து நல்லா வைப் பண்ணலாம். ஸோ பின்னாடி பாருங்க, அவ்வளோ சூப்பராக செட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் கூட நீங்கள் எங்கே ட்ரை பண்ணலாம். சூப்பராக நீங்கள் வந்து நல்லாவே பீஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு போகலாம்.
இது வந்து VGP resort. பின்னாடி அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஜெகஜோதியாக சூப்பராக இருந்தது night time view. Main course வந்து நம்மளுக்கு வரதுக்கு ஒரு 10 to 15 minutes ஆயிடுச்சு இல்லையா, நம்ம வந்துட்டோம். இது வந்துட்டு சிக்கன் பிரியாணி தான். இது வந்து ஒரு விதமான ஒரு சிக்கன் பிரியாணி, நல்லா டேஸ்ட்டாக அந்த அரோமா நல்லா இருந்தது. கர்ட் ரைஸ், ரைத்தா. பார்த்தீங்களா, கேண்டில் லைட் டின்னர் இப்படி தான் இருக்கும் செட்டப். நம்ம சொன்னதுக்கப்புறம் நம்மளுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. டெசர்ட் வெரைட்டி இது ரெண்டுமே இருந்தது. Gulab jamun, brownie with ice cream. அதாவது ஹெவியாகவே தெரிலங்க, கரெக்டாக இருந்தது. பெர் ஹெட்டுக்கு 1500 ருபீஸ். ஸோ அதனால ரெண்டு பேருக்கும் சேர்த்து எனக்கு 3000 ருபீஸ். நாங்கள் வந்துட்டு பிரியாணிக்கு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு கொஞ்சம் சிக்கன் கறி மாதிரி கேட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு 240 ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு Couple வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி. ஸோ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி கிராக்கர்ஸ்லாம் போட்டு நல்லா தடபுடலாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க.
நாம வந்தது மூஞ்சில படுது, மூஞ்சில படுது. ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக என்ஜாய் பண்ணோம், நல்லா சாப்பிட்டோம்.
Hi friend.
இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான வேற வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். வயிறு ஃபுல்லாயிடுச்சு. ஸோ நம்ம வந்துட்டு பில் பே பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். யாரை பிடிக்கலாம்னு எனக்கு.
ஆ சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ப்ரைவேட்டாக இருக்குது.
வந்துரு பாப்பா.
நீங்கள் வீக் டேஸோட வீக்கெண்ட்ஸ் வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கன்ஜஸ்டடாக தான் இருக்கும். பட் வீக் டேஸில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது, சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்குது. நிறைய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே ஃபன் பண்ணி முடிச்சிட்டோம் VGP see through டின்னரில். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்குலாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஏன் கேட்குறேன்னா அப்போ தாங்க அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களை இதே மாதிரி வேறு வீட்டில் சந்திக்கிறேன். அடுத்தடுத்து நிறைய vlogs வந்துட்டுருக்கு. ஊட்டி, கானாடு காத்தான்னு சொல்லி நிறைய vlogs வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.